வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு அற்புதமான இயற்கையான சுவை நிறைந்த ஒரு உணவைத்தான் பார்க்கோம். அதே சமயம் இது மருந்து அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உணவு தாங்க உலர் திராட்சை. இதை ட்ரைட் கிரேப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். நீங்கள் தினமும் வெறும் 5லிருந்து 6 உலர் திராட்சை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? அதுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறது உலர் திராட்சையின் டாப் 10 ஆரோக்கிய நன்மைகளையும், இந்த வீடியோவோட முடிவில் உலர் திராட்சையை எப்படியெல்லாம், எப்போது, யாரெல்லாம் சாப்பிடலாம் என்பதையும், யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்கிறதையும் இந்த வீடியோவோட எண்டில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல் நன்மை என்னன்னா ரத்தத்தை சுத்திகரிக்கும். இந்த உலர் திராட்சையில் புகழ் பெற்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது ரத்தத்தை சுத்தப்படுத்தும் தன்மை கொண்டது. நம்ம உடலில் இருக்கும் நச்சுகளை வெளியேற்ற இது உதவுகிறது. இதனால் முகத்தில் வரக்கூடிய பிம்பிள்ஸ், ஸ்கின் ப்ராப்ளம் அனைத்தையும் குறைக்கும். உணவுக்கு பிறகு ஒரு கைப்பிடி உலர் திராட்சையை சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இரண்டாவது நன்மை செரிமானத்திற்கு சிறந்தது. உங்களுக்கு செரிமானம் மெதுவாக இருக்குது, இல்லை கான்ஸ்டிபேஷன் இருக்குதுன்னா நீங்கள் உலர் திராட்சையை எடுத்துக்கிறலாம். ஏன்னா இதில் அதிக அளவில் நார்ச்சத்து இருக்குது. இது வயிற்றை சுத்தம் செய்கிறதோடு செரிமானத்தையும் வலுப்படுத்தும். இரவில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் இந்த ஊற வச்ச ட்ரைட் கிரேப்ஸை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வேகமாக செரிமானம் நடக்கும், மலச்சிக்கலும் சரியாகும். மூன்றாவது நன்மை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. உலர் திராட்சையில பொட்டாசியம் அதிக அளவில் இருக்குது. இது நம்ம உடம்புல உள்ள எக்ஸஸ் சோடியத்தை கட்டுப்படுத்தி இரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவி. நான்காவது நன்மை ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்யும். சில பேருக்கு தலை சுற்றுதல், சோர்வு, இரத்த குறைவு, அனிமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகையெல்லாம் இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான ஒரு உணவு இந்த உலர் திராட்சை தான். இதில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்குது. இதனால குருதி சுழற்சியை மேம்படுத்தும், ஹீமோகுளோபின் லெவலை மேம்படுத்தி நம்மளை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இது உதவியாக இருக்கும். ஐந்தாவது நன்மை எலும்புகளை பலப்படுத்தும். இதில் கால்சியம், போரான் போன்ற கனிமங்கள் உலர் திராட்சையில் நிறைந்து இருக்குது. இது எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் ஒரு அற்புதமான மருந்தாக செயல்படும். ஸோ எலும்பு பலவீனம், எலும்பு கழுத்து வலி, கை வலி, கால் வலின்னு இருக்கவங்களுக்கு இந்த உலர் திராட்சையை நீங்கள் ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு வாங்க, அப்படியே அனைத்து வலிகளும் பறந்து போயிடும்.
ஆறாவது நன்மை வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கும், உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கும், உடல் எடையை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த ட்ரைடு கிரேப்ஸ் வந்து உதவியாக இருக்குது. இது ஒரு வந்து எனர்ஜி பேக்ட் ஸ்நாக்ஸ். ஸோ வந்து இதில் குறைந்த அளவில் தான் ஃபேட் இருக்குது, அதிகமான நேச்சுரல் சுகர் இருக்குது. ஸோ வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு 3 இல்லை 4 சாப்பிட்டா போதும். ஏன்னா உடல் எடையை வந்து குறைச்சிடலாம். இல்லை எனக்கு உடல் எடையை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு வந்து நீங்கள் டெய்லி சாப்பிட வேண்டும். இல்லை எனக்கு உடல் எடையை வந்து சரியாக நான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து 2, 3, 4 இது எடுத்துக்கிட்டாவே போதும். அது பாடி அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு வரும். ஏழாவது நன்மை என்னென்னா கண் பார்வையை மேம்படுத்துறது. நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விஷன் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ட்ரை கிரேப்ஸை வந்து எடுத்துக்கிறலாம். ஏன்னா அதில் வந்து phenolic compound and vitamin A வந்து அதிக அளவில் இருக்குது. இது ரெண்டும் கண் பார்வையை பாதுகாக்கவும் கண் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. எட்டாவது நன்மை என்னன்னா கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது வந்து நம்ம உடல்ல வந்து நல்ல கொழுப்பை வந்து அதிகப்படுத்தி கெட்ட கொழுப்பை வந்து குறைக்கிற சக்தி கொண்டது இந்த ட்ரைட் கிரேப்ஸ். இதில் வந்து அதாவது குட் கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய HDL வந்து அதிகரிக்கும், பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய LDL வந்து குறைக்கிற சக்தி இதுக்கு இருக்குது. ஒன்பதாவது நன்மை வந்து என்னன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு இது பாதுகாப்பானது. இதில் நேச்சுரல் சுகர் தான் இருக்குது, அதோடைய ஃபைபரும் அதிகமாக இருக்குது. அதனால் இது டயாபெட்டிக் பேஷண்ட் வந்து அளவான அளவு எடுத்து சாப்பிட்டா அவங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும் பாடிக்கு. ஸோ வந்து அவங்க குறைந்த அளவில் எடுத்துக்கிறனும், அதிக அளவில் எடுக்கக்கூடாது. அவங்க உடலுக்கு தேவையான எனர்ஜியை வந்து கொடுக்கக்கூடியது இந்த ட்ரைட் கிரேப்ஸ். அதனால் அவங்க எடுத்துக்கலாம். பத்தாவது நன்மை வந்து தோல் மற்றும் முடிக்கு நன்மையை கொடுக்கும். நம்ம எல்லாரும் ஆசைப்படுற ஒரு விஷயம் என்னென்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா சைனிங்காகவும் பளபளப்பாகவும் இருக்கணும். நம்மளுடைய முடி வந்து நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் இருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம். இது நல்லது தான். ஆனால் இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ட்ரைட் கிரேப்ஸை எடுத்துக்கணும். ஏன்னா இதில் அதிக அளவில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டும் விட்டமின்ஸும் இருக்குது. இதனால தோல் பிரச்சனைகள், அதுவும் ஒரு 40 வயசை தாண்டிட்டா சில பேருக்கு வந்து முகங்களில் முகச்சுருக்கங்கள்லாம் ஏற்படும். இந்த தோல் பிரச்சனைகள், முகச்சுருக்கம், முடி உதிர்தல் இவை அனைத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடியது இந்த ட்ரைட் கிரேப்ஸ். அதுவும் முக்கியமாக நம்ம முகத்திற்கு வந்து நல்ல க்ளோயிங்கை வந்து கொடுக்கும், ஸ்கின்னுக்கு வந்து ஒரு பளபளப்பை கொடுக்கக்கூடியது இந்த ட்ரைட் கிரேப்ஸ். அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதை எப்படி சாப்பிட்லாங்கிறத பார்க்கலாம். அதாவது நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 உலர் திராட்சையை நீங்கள் எடுத்துக்கிறங்க. எடுத்துட்டு ஒரு பவுலில் போட்டு தண்ணியை ஊற்றி ஊற வச்சிருங்க. காலையில் பார்க்கும் பொழுது அது நல்லா ஊறி இருக்கும். அதை நம்ம காலையில் வெறும் வயிற்றில் நம்ம அதை சாப்பிடணும். அந்த ஊறிய தண்ணீரையும் நீங்கள் அப்படியே எடுத்து குடிச்சிடலாம். இந்த ஊறிய தண்ணீர்லையும் அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதனால அதை நீங்கள் கீழே ஊற்ற வேண்டாம், நீங்கள் அப்படியே அதை எடுத்து குடிச்சிருங்க. அதே மாதிரி ஸ்நாக்ஸ்க்குள்ளே போட்டு நவதானியங்களில் சேர்த்து இப்படியும் நீங்கள் சாப்பிடலாம். டைரெக்டாக உங்களுக்கு சாப்பிட பிடிக்கலை இல்லைன்னா ஜூஸ் மாதிரி டேட்ஸு, கிரேப்ஸு, பாதாம் இது எல்லாமே ஊற வச்சு காலையில் வந்து மிக்சியில் அடித்து ஒரு ஜூஸ் மாதிரி நம்ம எடுத்து குடிக்கலாம். குழந்தைகளுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் மிக்ஸில் சேர்த்தும் கொடுக்கலாம். இதை யாரெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா அதிக சர்க்கரை இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக இருக்கும்ல, அவங்க வந்து கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். சிறுநீரக நோயாளி இருக்கிறவங்களும் இந்த ட்ரைட் கிரேப்ஸை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். அப்படி சாப்பிடணும்னா நீங்கள் மருத்துவருடைய ஆலோசனையை கேட்டுட்டு நீங்கள் பொதுவாக எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு 3 கொஷின்ஸை பார்க்கலாம். குழந்தைகளுக்கு வந்து ட்ரைட் கிரேப்ஸ் கொடுக்கலாமா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. கொடுக்கலாம், ஆனால் அவங்க அதை நல்லா மென்று சாப்பிடக்கூடிய வயதில் இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி இதை வெறும் வயிற்றில் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை வெறும் வயிற்றில் சாப்பிட்றது தான் ரொம்ப சிறந்தது. நம்மளுக்கு வந்து அனைத்து சத்துக்களுமே நம்ம உடலுக்கு கிடைக்கும். மூணாவது அனைவரும் கேட்கக்கூடிய கொஷின் என்னென்னா, பிளாக் அதாவது கருப்பு திராட்சை நல்லதா இல்லைன்னா இந்த வெள்ளை கலரில் இருக்குல்ல அந்த திராட்சை நல்லதா, அதாவது க்ரீன் அப்படின்னு சொல்கிறோம்ல, கோல்டன் க்ரீன், ஓகேவா, கருப்பு திராட்சை நல்லதா இல்லை இந்த கோல்டன் க்ரீன் கலரில் உள்ள திராட்சை நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க. எது சிறந்தது அப்படின்னு. கருப்பு திராட்சையில் வந்து அயன் வந்து அதிக அளவில் இருக்குது. ஆனால் ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லது தான். இந்த ஒரு சிறிய திராட்சை இத்தனை நன்மைகளை கொண்டது. மருந்துக்கு பதிலாக இயற்கையான உணவுகள் தான் நம்மை பாதுகாக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.